Hi friends, welcome to Puthumalar vlogs. இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட முடி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நரைச்சி போயிருக்கு. நான் வந்து ரெண்டு மூணு தடவை கெமிக்கல் ஹேர் டை வந்து யூஸ் பண்ணேன், ரொம்பவே நரைச்சிட்டு எனக்கு. அதனால் வீட்லேயே இயற்கையாக வந்து நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் டே மருதாணி, ரெண்டாவது நாள் அவுரி போட்டால் ரொம்ப கருப்பாகணும்னு நிறைய வீடியோ பார்த்துருக்கேன். இன்றைக்கி நம்ம அதை வந்து நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு அது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி வந்து நான் பார்த்தீங்கன்னா அப்படின்னாக்கா மருதாணி அப்ளை பண்ண போகிறேன். அதுக்கு என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு ஒரு டம்ளர் கிட்ட தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நிறைய நீங்கள் வந்து டீ தூள் சேர்த்துக்கோங்க. டீ தூளும் சேர்க்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் காஃபி தூளும் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு டீ தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு அஞ்சு கிராம்பு சேர்த்துருக்கேன். இது வந்து எதுக்கு அப்படின்னாக்கா அந்த கலர் வந்து நல்லா பிடிக்கும், அதுக்காக நான் சேர்த்துருக்கேன். மற்றபடி வந்து உங்களுக்கு பொடுகு பிரச்சனை அந்த மாதிரி இருந்தால் கூட இந்த கிராம்பு சரி பண்ணி கொடுக்கும். கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நிறைய கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையும் ரொம்ப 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 நல்லது நம்ம ஹேருக்கு. அதனால சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிற சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து வெளியிலேருந்து வாங்கியிருக்கேன்.
மருதாணி பொடி
இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா ரேட்டு போட்டிருக்கு. இது வந்து எந்த கலப்படமும் இல்லாத ஒரு பொடி. இது மருதாணி பொடி மட்டும்தான். இந்த மருதாணி பொடி நான் எவ்வளோ எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட எடுக்கிறேன். ஏன் அப்படின்னா நான் ஹேர் ஃபுல்லாக நான் தடவுறது கிடையாது. நான் வந்து செக் பண்ணி சொல்ல மட்டும்தான் போகிறேன். ஏன்னா மருதாணி ரொம்ப குளிர்ச்சி. இதுக்கு மொதல் நாள் தான் நான் ஹேர் பேக் வீடியோ போட்டிருக்கேன். அதனால் எனக்கு கொஞ்சம் ரொம்ப கோல்டு பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் பயந்துக்கிட்டு நான் கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எங்கே முன்னாடி நரைச்சிருக்கோம் அங்கே மட்டும் யூஸ் பண்ணலான்னு தான் நான் கொஞ்சமாக வந்து மருதாணி பொடி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஹேர் ஃபுல்லாக கருப்பாகணுன்னா ஹேர் ஃபுல்லாக நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ வந்து நல்லா வந்து நமக்கு டீ தூள் வந்து நல்லா கொதிச்சு இந்த மாதிரி கொஞ்சம் வந்து நல்லா சுண்டிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம்.
வடிகட்டி இப்போ வந்து இதை எடுத்துக்கலாம். எடுத்து தனியாக வச்சுட்டு இப்போ மருதாணி பொடி வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மருதாணி பொடியில் எல்லாமே நீங்கள் வந்து அந்த டீ தூள் டிகாஷன் வந்து எல்லாமே சேர்த்துருங்க. எல்லாமே சேர்த்துருங்கனாலும் ரொம்ப தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது, ரொம்ப கட்டியாக இருந்தாலும் முடியல உங்களுக்கு பிடிக்காது. நல்ல ஒரு தோசை மாவு பதத்துக்கு வந்து நல்லா கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் கரண்டி வச்சு நான் வந்து ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். அது கொஞ்சம் கிளற கிளற என்னாச்சு அப்படின்னாக்கா வலுவலுன்னு இருந்துச்சு. ஸ்பூனில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகலை. அப்போ நான் என்னடா இது என்னடா வம்பா இருக்குன்னு சொல்லி ஸ்பூனை தூக்கி போட்டுட்டு கையிலே மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டு நிமிஷம் தான் கையில் வந்து நான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்பேன், கட்டியெல்லாம் உடச்சி. ஆனால் கையை பார்த்தீங்க அப்படின்னாக்கா லைட்டாக கலர் பிடிச்சிருந்துச்சு மருதாணி. இது இப்போ வந்து நைட்டு நான் செஞ்சு வைக்கிறேன், சரியா? நீங்கள் அடுத்த நாள் நீங்கள் ஹேர் பேக்கு போட போகிறீங்கன்னா மொதல் நாள் நைட்டே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் மொதல் நாள் நைட்டு தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நாளைக்கு வந்து நான் வந்து அப்ளை பண்ண போகிறேன். கொஞ்சம் அதுலேருந்து மருதாணி கைக்கு வச்சு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்பூனில் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே வந்து காலையில் காலையில் பார்த்தீங்க அப்படின்னாக்க அது எப்படி இருந்துச்சுன்னா நடுவில் மருதாணி கலர் இருந்துச்சு, ஆனால் ஓரங்கள்லாம் ஃபுல்லாக கருப்பாக இருந்துச்சு. இப்போ ஸ்பூன் வச்சு நல்லா அந்த ஓரங்கள் இருக்கிறதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அப்படியே ஃபுல்லாக பிளாக் ஆயிடுச்சுங்க. இப்போ நேற்று வச்ச கையில் வச்ச மருதாணி பிடிக்குமோ பிடிக்காதோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து நல்லாவே பிடிச்சிருந்துச்சு எனக்கு. அதுதான் வந்து நான் உங்கள்கிட்ட நான் காட்டினேன். இப்போ வந்து பொடி பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே நல்லா பிளாக் ஆயிருச்சு. அதை தொடும்போது என்னமோ ஒரு வெண்ணெயை எடுத்து கையில் த டச் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு, ரொம்ப வலுவலுன்னு. இப்போ என்னோட முடி பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க வெள்ளையாக இருக்குது. முடி ஃபுல்லாக எனக்கு வந்து நிறைய வெள்ளை முடி வந்துருச்சு. இந்த வெள்ளை முடி பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு டை யூஸ் பண்ணனால தான் எனக்கு வந்துச்சு. டை வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து நான் கெமிக்கல் டை வந்து நான் வந்து வாங்கி யூஸ் பண்ணியிருந்தேன். அதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா முடி ரொம்ப எனக்கு வந்து நரைச்சிருச்சு. சரி, அதனாலே வீட்லேயே வந்து நம்ம வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த ஹேர் பேக் வந்து எங்கே பார்த்தாலும் ரொம்ப கருப்பாகுது கருப்பாகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையாகவே இப்படி கருப்பாகுதுன்னா நம்ம ஏன் வந்து கெமிக்கல் டை வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இன்னைக்கு இதை வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா முடியில் எங்கெங்கெல்லாம் நான் வெள்ளை முடி இருக்கோ அந்த தலையில் அந்த ஃபுல்லாக நான் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். இது வந்து முடிக்கு கீழே வரைக்கும் நான் அப்ளை பண்ணலை. ஏன் அப்படின்னா கீழெல்லாம் நான் வந்து அப்ளை பண்ணலை. ஃபுல்லாக எனக்கு வந்து ஏற்கனவே லைட்டாக எனக்கு கோல்டு பிடிச்சிருக்கு. அதனால் வந்து நான் வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக ஹெவியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் ஃபுல்லாலாம் தடவலை. தலைக்கு முன்பகுதியில் மட்டும்தான் நான் தடவிருக்கேன். எனக்கு வந்து முன்னாடி தான் நிறையா நரைச்சிருக்கு. சரி, அதனால் முன்னாடி மட்டும் நான் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இப்போ தூக்கி நல்லா நான் வந்து கொண்டை போட்டுக்கிட்டேங்க. கொண்டை போட்டுட்டு என்னோடய கையை பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்குது. கருப்பாக இல்லை, இது எப்படின்னா ஒரு க்ரீன் கலரும் ஒரு ப்ளூ கலரும் சேர்ந்த மாதிரி என்ன கலர் இருக்கும். அப்போ வந்து என்னோட கை வந்து பச்சை கலராக தான் இருந்துச்சு. அப்போ மருதாணி நான் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணதுக்கப்புறம் என்னோட கை மருதாணி போட்ட மாதிரி நல்லா செவந்துருச்சு. இப்போ தலை குளிச்சதுக்கப்புறமா பாருங்கள், முடி வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. எப்படி இருந்துச்சு அப்படின்னா கலர் வந்து மருதாணி கலர் வந்து முடியல அப்படியே பிடிச்சிருக்கு. எல்லாம் சிகப்பு சிகப்பாக இருக்குது பாருங்க, என்னோட முடியெல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு. முடி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஷைனிங்காக இருந்துச்சுங்க. நீங்கள் உங்கள் முடிக்கு நீங்கள் நார்மலாக கருப்பாக இருந்தால் கூட நீங்கள் வந்து இந்த மருதாணி பேக்கு ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு. இப்போ நெக்ஸ்ட் டே வந்து நம்ம பார்க்கலாமா? நெக்ஸ்ட் டே வந்து என்ன பண்ணால் இன்றைக்கி வந்து அவுரி போட போகிறோம். இன்றைக்கி அவுரி வந்து எப்படி போட போகிறேன்னா அதே மாதிரி தான் ரெண்டு ஸ்பூன் வந்து நான் அவுரி எடுத்திருக்கேன். இந்த பொடி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பியூர் அவுரி பொடி, எந்த கலப்படமும் இல்லாத நான் வந்து இந்த பேக் வந்து நான் வாங்கியிருக்கேன். இது வந்து உங்களுக்கும் இது மாதிரி வெளியில் கிடைக்கும் அப்படின்னா அவுரி பொடி வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த அவுரி பொடியுமே நீங்கள் வந்து மருதாணி எப்படி கலக்குறீங்களோ அதே மாதிரி தான் கலக்கணும். ஆனால் இது வெறும் பச்சை தண்ணி ஊற்றி தான் நான் கலந்தேன். நீங்களும் பச்சை தண்ணியை நீங்கள் வந்து ஊற்றி கலந்துக்கோங்க. நேற்று மருதாணி யூஸ் பண்ணால என்னோட கையை லைட்டாக வந்து கலர் மாறி இருந்துச்சு. இன்னைக்கு அவுரி போட்டதுக்கப்புறம் எப்படி கையும் மாறுதா என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா நான் வந்து கலந்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ வந்து நேற்று மருதாணி போட்ட அந்த முடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் சகப்பு சகப்பாக இருக்குது பாருங்க. என்னோட முடி சகப்பாக இருக்குது, முடியும் பயங்கர ஷைனிங்காக இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு நேற்று மருதாணி யூஸ் பண்ணி என்னோட முடி வந்து. இப்போ நான் அது த அவுரி தடவுறதுக்கு முன்னாடி என்னோட முடியை வந்து நல்லா நான் சிக்கு எடுத்துக்கிறேன். சிக்கு எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்னோட முடி ஒன்னொன்றுக்கு ஒன்றும் ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரி, இப்போ வந்து அவுரி நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
நேற்று மருதாணி எப்படி அப்ளை பண்ணமோ அதே மாதிரி அவுரி வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அவுரி வந்து ஒரு எனக்கு ஒரு இடையில ஒரு ஃபோன் கால் வந்துருச்சு, அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வெளியில் வச்சுட்டேன். ஆனால் நீங்கள் வந்து அவுரி கலக்கின உடனே நீங்கள் வந்து தலையில் அப்ளை பண்ணுங்கள். இது வந்து நான் முக்கியமாக நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். அந்த கலர் மாறுறது வந்து தலையில் போட்டது உடனே மாற தொடங்கணும், சரியா? நம்ம வெளியிலேயே அவுரி நம்ம கலக்கி ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் சில பேர் வைங்கன்றாங்க. அந்த மாதிரிலாம் வச்சிங்க அப்படின்னா கருப்பு ஃபுல்லாக பொடியிலேயே இங்கே வந்து வெளியில் வந்துடும். நம்ம தலையில் அந்த பச்சை கலராக இருக்கும் போதே கலந்த உடனே தலையில் தடவிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கலர் வெளியில் வர்றது ஃபுல்லாகவே முடியில பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து வெளியில் வந்து வைக்காதீங்க, உடனே நீங்கள் வந்து தலையில் அப்ளை பண்ணுங்க. நான் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வந்து வச்சேன். அந்த க்ரீன் கலர் அந்த பொடி அவுரி பொடி வந்து ஒரு மாதிரி ப்ளூ கலராக அப்படியே லைட்டாக மேலே படிய ஆரம்பிச்சுட்டு, சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, அஞ்சு நிமிஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் கையிலேயே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட கையை பார்த்தீங்க அப்படின்னா இது எப்படி இருக்குன்னா ஒரு ப்ளூ கலர் ஒரு பச்சை கலரும் கலந்த மாதிரி இருக்கா, இந்த மாதிரி இருக்கு. நீங்க அவுரி பொடி இந்த மாதிரி போடும்போது கையில க்ளவுஸ் போட்டுட்டு போங்க. ஏன் அப்படின்னாக்கா அந்த கலர் வந்து உங்களுக்கு அப்படியே போக போக கருப்பாக மாறிடும். எனக்கும் அப்படிதான் மாறிச்சு. இப்போ கழுவுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் ஒட்டி இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் தலை குளிச்சுட்டேன் அவுரி போட்டு. தலை குளிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாகவே ரொம்ப பிளாக்காக இருக்குது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். மருதாணி தேய்ச்ச முடியெல்லாம் வந்து ஒரு மாதிரி நல்ல செக்க செவேர்னு தானே இருந்துச்சு. அந்த செக்கப்பாக இருக்கிற முடியெல்லாம் நல்லா வந்து முன்னாடி பார்க்கும்போது பளிச்சுன்னு தெரியலை, நல்ல ஒரு கலர் மாறி இருக்கு. இது குளிச்ச உடனே இல்லாமல் அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுட்டோம் அப்படின்னா அந்த முடி இன்னுமே கருக்க தொடங்கிருச்சு. எனக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா முடி இன்னும் கூட கொஞ்சம் நல்லா டார்க்காக கருப்பாக தெரிஞ்சிச்சு அந்த வெள்ளை முடியெல்லாம். இந்த வெள்ளை முடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா செகப்பாக இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் அந்த செகப்பு கலர் பியூர் செகப்பாக இல்லாமல் அந்த கலர் ஃபுல்லாக அவுரி போட்டோம்னா நல்லா மாறி இருக்குது. மாறி நல்லா கொஞ்சம் கருப்பு லைட்டாக கருப்பு கருப்பு அங்கங்கே வந்து முடி வந்து நல்லா கருப்பாக தெரியுது. நீங்கள் இன்னும் அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா இது இதுவுமே இன்னுமே வந்து கலர் மாதிரி நல்லா உங்களுக்கு பிளாக்காக தெரியும். என்னோட கையை வந்து இப்படி தான் வந்துச்சு, கலர் மாறிட்டு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா என்னோட கை வந்து இன்னுமே ரொம்ப அப்படியே பயங்கர கருப்பாயிருச்சு. கையை பார்க்க கொஞ்சம் அசிங்கமாக மாறிடுச்சு. அதனால் வந்து யூஸ் பண்ணுமோ அவர் யூஸ் பண்ணுமோ என்ன செய்யணும் அப்படின்னாக்கா க்ளவுஸை கண்டிப்பாக நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ கையில் வந்து இந்த கலர் வந்து உங்களுக்கு ஒட்டாமல் இருக்கும். இது வந்து இனி அடிக்கடி யூஸ் பண்ண யூஸ் பண்ண முடி வந்து ரொம்பவே சூப்பராக பிளாக்காக மாறும்.
கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்படியே சும்மா கருங்கருன்னு கருப்பாயிருச்சு நான் சொல்ல மாட்டேன், ஒரு அளவுக்கு கருப்பாயிருக்கு. அந்த வெள்ளை முடி சிகப்பாகி அதுக்கப்புறம் அவுரி போடும்போது ஒரு அளவுக்கு பிளாக்காக இருக்குது. ரொம்ப பியூர் பிளாக்குன்னு நான் சொல்ல மாட்டேன், பரவாயில்லாமல் ஆயிருக்கு. அடிக்கடி யூஸ் பண்ணும்போது நல்ல மாற்றம் தெரியும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் முடியுமே சூப்பராக இருக்கும். உங்கள் முடியும் சீக்கிரமாக நல்லா கருப்பாகும். ஒரு சில பேருக்கு மொதல் நாள் மருதாணி, ரெண்டாவது நாளும் அதே மாதிரி அவுரி போட்டு உங்களுக்கு ரெண்டு நாள் தொடர்ந்து தலை குளிக்க முடியலன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது ரெண்டையும் ஒன்றா கூட நம்ம ட்ரை பண்ணி போடலாம். அது வந்து கொஞ்சம் அளவுகள் முன்ன பின்ன போட வேண்டியிருக்கும். அது வந்து இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவரையும் மருதாணியும் ஒன்றா எடுத்து நம்ம வந்து இதே மாதிரி போடலாம். அது இன்னொரு வீடியோவில் கிளியராக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட முடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.